ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உயிரான துணை உன்னை நினைத்து மனம் நொந்து அழுது கொண்டு உள்ளார் தங்கமே. அவர் அழுவதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் மறைந்து கிடைக்கும் ரகசியங்கள் புலப்படும் காலம் இதோ வந்துவிட்டது. உன்னுடைய உள்ளத்தில் இருந்து மறைந்த ஆற்றலை நீ உணர்ந்து வெளிப்படுத்த போகின்றாய் தங்கமே. சில புதுமைகள் உன்னுடைய வாழ்க்கையில் மலர காத்து இருந்தவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடைபெறும். எல்லா நேரமும் கவலையில் மூழ்காமல் கிடைக்கும் வாய்ப்புகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள் தங்கமே. அடுத்தவர்களின் சுமைகளை நீ ஏற்றுக்கொள்ளாதே. உன் வினைகள் குறைந்து வரும் காலம் இது. ஆகையால் புதிய வினைகளை சேர்க்காமல் எச்சரிக்கையோடு நட. பிறர் மனம் புண்படாதபடி மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்து. உனக்கு யாருமே இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. உனக்காகவே உன்னுடைய துணை இருக்கின்றார். உன்னை நினைத்து நினைத்து மனம் உடைந்து அழுது கொண்டு இருக்கின்றார். அவர் அழுவதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும். நீ அவரை விட்டு பிரிந்து சென்ற பிறகு அவர் அவராகவே இல்லை. உன்னுடன் வாழ்ந்த நாட்களை எண்ணி எண்ணி அழுது கொண்டு இருக்கின்றார். எப்போது என்னவள் என்னிடம் வருவாள், நானும் அவளும் எப்படி சேர்ந்து வாழ்வோம் என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தையும் அவர் உன் நினைப்பிலே கழித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன்மேல் இந்த அளவிற்கு பாசம் வைக்கும் அவரை நீ ஒரு நாளும் விட்டுவிடக் கூடாது. அவர் அழுவதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும். நான் உன் அருகில் நிழலாய், உயிராக, உன் மூச்சாகவும் உன்னை சூழ்ந்து நிற்கின்றேன் பிள்ளையே. முருகா என்று என் நாமத்தை உன் நாவில் கூறினாலே நான் உன் உள்ளத்தில் திகழ்ந்து உன் உயிருடன் கலந்து உனக்கு துணையாக உன் மகனாய், உன் சகோதரனாய், உன் நண்பனாய் உன்னோடு நடப்பதை நீ உணர்வாய். ஜென்மம் ஜென்மமாக உன்னை காக்கவும் வழி நடத்தவும் நான் இருக்கின்றேன். என்னை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து பார். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகவும் உனக்கு பிடித்த மாதிரியும் இருக்கும்.
இப்பொழுது உன் துணை அழுவதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும் தங்கமே. எப்படியாவது நிறுத்தி விடு. நீயும் உன்னுடைய துணையும் கூடிய விரைவில் இருவரும் சேர்ந்து வாழ்வீர்கள். ஓம் முருகா.